வணக்கம் cinema seven twenty நேயர்களே, ஓவியாவை எலிமினேட் செய்யுங்க அப்படின்னு ஒவ்வொரு வாரம் எல்லாருமே நாமினேட் பண்ணுவாங்க. அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் ஆனால் இந்த வாரம் ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம் நடந்திருக்குங்க. அதாவது நம்ம ஆரவ் இருக்கார்ல, ஓவியாவோட பாய் ஃப்ரெண்ட், ஸோ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓவியா வந்து வெளியேற்றுறதுக்காக நாமினேட் பண்ணியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, லாஸ்ட் வீக் வந்து ஜூலிக்கும் ஓவியாவுக்கும் ஒரு சின்ன சண்டைகள் மாதிரி வந்துருந்துச்சு. அதாவது அவங்க ரெட் கார்பெட் விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த விஷயத்துலேருந்து ஆரவுக்கு வந்து ஒரு சின்ன மன கஷ்டம் வந்துருச்சு. அதனால நான் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டேன். ஸோ நான் வந்து ஓவியாவை நாமினேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கண்டஸ்டண்ட்டும் ஓவியா மேலே குறிக்கோள் ஆகிட்டாங்க. அதாவது சக்தி முதற்கொண்டு நானும் வார வாரம் நான் நாமினேட் பண்ணுறேன், பட் ஆனால் நீங்கள் வந்து காப்பாற்றிக்கிட்டே இருக்கீங்க, என்ன நடக்குதுன்னே புரியல, இந்த வட்டம் நான் நாமினேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னொரு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா, இதுவரை நாமினேட்டே ஆகாத காயத்ரி முதல் முறையாக நாமினேஷன் ஆயிருக்காங்க. அவங்கள நாமினேட் பண்ண கெத்தான பர்சன் யார் தெரியுமா, புதுசாக உள்ள நுழைஞ்சிருந்தாங்களே பிந்து மாதவி. ஸோ அவங்க தான் நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனால் ஆனால் இந்த வாரம் நம்ம ரொம்ப யோசித்து தான் ஓட்டு போடணும் மக்களே. இன்னைக்கு நைட்டு தெரியும் யார் யார் நாமினேஷன் ஆனாங்கன்னு. நாமினேஷன் ஆன பிறகும் நம்மளோட வேலையை நம்ம ஆரம்பிப்போம். நல்ல கலையாக பார்த்து பிடுங்கி எறிஞ்சிருவோம். மேலும் சினிமா சம்மந்தப்பட்ட செய்தியை தெரிஞ்சுக்க cinema seven twenty சேனலை Subscribe பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக உடனே நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா nine zero eight zero double two five three two five அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய் அப்படின்னு மட்டும் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உடனே நியூஸ் வந்துடும்.